அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு? குறிப்பா உலகமே உங்களை வியந்து பார்க்கும் அளவிற்கு எண்ணற்ற நன்மைகளை குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி பெற்று தர இருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, காத்திருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் என்ன, மிதுன ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். தேவர்களின் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. பிரகஸ்பதி, தேவகுரு, பொன்னன், வியாழன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அதே போன்று அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரனுக்கும் வெள்ளி, பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு. செய்தற்கரிய மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் சுக்கிராச்சாரியார். இதன் சக்தியினால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை. எவ்விதமாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டுவிட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர். அவ்விதம் தெரிந்து கொண்டு விட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு. இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து சிந்தித்த போது அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனுமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒரு விதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்கராச்சாரியாரிடம் அனுப்பினர். கசனும் சுக்கிரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். அவனது முகப்பொலிவையும் அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்கிரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார். சுக்கராச்சாரியருக்கு அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இருந்தாள். தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தாள் தேவயானி. மகளிடம் அளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்கிரன். தந்தைக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம். நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறிகொடுத்தாள். ஆயினும் வைராகிய சித்தனான கச்சன் அவள் மீது தன் சிந்தனையை இழக்கவில்லை. இதற்கிடையில் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் கச்சன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள். ஆதலால் கச்சனை கொள்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள். அத்தருணங்களில் உயிர்த்தெழுந்த கச்சனை தேவயானி தன் தந்தையிடம் மன்றாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்து வந்தாள். இதனை கண்டு கொண்ட அசுரர்கள் கச்சனை கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததை கண்ட தேவயானி கவலையுற்றாள். பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமபானத்தில் பருகிவிட்டதை அறிந்து துடிதுடித்து போனாள். கச்சன் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் என பிடிவாதம் பிடித்தாள் தந்தையிடம். வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் கச்சனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்து விட வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த மந்திரத்தை பிரயோகித்து தன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். தேவயானியும் மகிழ்ந்தாள். கச்சனும் சுக்கராச்சாரியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான். சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கிரனிடமிருந்து அறிந்து கொண்டு விட்டதால் இனியும் அங்கிருக்க வேண்டிய அவசியமில்லை. தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான். அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை. உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு, குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரியாவாள். அது மட்டுமில்லாமல் நான் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள இயலும். மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு புறப்பட்டு விட்டான். ஏமாற்றத்தினால் மனம் உடைந்து கோபமடைந்த தேவயானி கச்சன் அறிந்து கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தை அவன் மறக்க கடவது என சாபமிட்டாள். பாடுபட்டு கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான சொர்க்கத்திற்கு திரும்பினான். அன்றிலிருந்து குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பகைகரனானார்கள். ஜோதிட கலையில் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது. உலக சுகங்களை அளிப்பவர் சுக்கிரன், ஆன்மீக நெறிமுறைகளை ஏற்ற மனநிறைவை அளிப்பவர் குரு பகவான். இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும். ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள். அதே போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அந்தரங்க, அதாவது அவர்களுடைய சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது முற்பிறவிகளில் நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில்தான் நிர்ணயிக்கப்படுகிறது என வேத கால மகரிஷிகள் அருளியிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஜனனகால ராசியில் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்க கூடும், என்னென்ன தவறுகள் பாவங்கள் செய்திருக்க கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அவற்றை அறிந்து கொண்டால்தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் கிரக தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும்.
ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள். அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும். அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும். வறுமையிலும் வைராகியமான வாழ்வை நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும். குறிப்பாக கணவரினுடைய பசி அறிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெறக்கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும். இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்கிரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து தனக்கு பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. இந்த பயிற்சியின் காரணமாக மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரேஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சென்ற சுமார் ஒரு வருட காலமாக லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த குரு பகவான் தற்போது ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு சஞ்சரிப்பது குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்க வைக்குங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வாக்குவாதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு தக்க சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்துல புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் கூட ஏற்படலாங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படியே இந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தவறான வரன்களை நிச்சயித்துவிடும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால கூடுமான வரைக்கும் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இரு முறை வரனை பற்றி ஆராய்ந்து அதற்கு பிறகு நிச்சயிப்பது நல்லதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை சற்று கவலை அளிக்குங்க. அவற்றை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பிள்ளை அல்லது பெண் ஏதாவது ஒரு பிரச்சனையினால் மன அமைதி கெடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் நிலையில குருவினுடைய விரயஸ்தான சஞ்சாரம் நிகழ்ந்துங்க. விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. குருவினுடைய நிலை குறிப்பிட்டு காட்டுது. இதற்கு காரணமாக பலர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவியோ அல்லது பெண் அல்லது பிள்ளை குடும்பத்தை விட்டு வெளிதூரத்தில் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. பல பிரச்சனைகளும் ஒரு சில முன் கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. ஆனால் அந்த வேலை உங்களுடைய மனதிற்கு திருப்தி தராதுங்க. இருந்தாலும் இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை குடும்பமான வரையில் சீக்கிரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு அளிக்கப்பட வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை சிறிது காலம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக காத்திருப்பது மிக மிக நல்லதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வியாபார அபிவிருத்தி காரணமாக அடிக்கடி வெளியூர் அல்லது வெளி மாநிலம் செல்ல வேண்டி இருக்குங்க. அலைச்சல் அதிகரிக்குங்க. போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சந்தை நிலவரம் மாறிக்கொண்டே இருப்பதால விற்பனை பாதிக்கப்பட இருக்குது. உற்பத்திக்கு அவசியமான அடிப்படை மூலப்பொருட்களுடைய விலை அதிகரிப்பது கவலை அளிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு சரிவதால் லாபம் குறையலாங்க. வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதால தடங்களும் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ராசிக்கு ரோணஸ்தானமாகிய விருச்சிக ராசிக்கு குருவினுடைய சுப பார்வை கிடைப்பதால் எந்த நிலையிலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால நீங்கள் தைரியமாக இருக்கலாங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 12 வியாழக்கிழமைகள் உபவாசம் இருப்பது மிக மிக ஒரு நல்ல பரிகாரமா அமைஞ்சிருக்குது மிதுன ராசியினருக்கு.